இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பால் பாயாசம் தான் செய்ய போகிறோம். ஸோ அதுக்காக நூறு கிராம் அளவுக்கு ஜவ்வரிசியை வாங்க பாத்திரத்தில் போட்டு வேக வச்சு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையானது சேமியா. சேமியா வந்து இந்த சேமியா தான் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயை வந்து எடுத்துக்கலாம். கடாயில் வந்து நெய் வந்து ஆட் பண்ணிடலாம். நெய் வந்து கொஞ்சமாக வந்து ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெய் சூடானதுக்கு அப்புறம் அதில் கொஞ்சமாக நமக்கு தேவையான அளவுக்கு முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா முந்திரி வந்து நல்லா ப்ரௌன் ஆகுமே அதில் திராட்சை வந்து ஆட் பண்ணிக்கலாம். திராட்சை வந்து கருப்பு திராட்சை போடலாம், இல்லைன்னா இந்த ப்ரௌன் கலர் திராட்சை கூட போடலாம். அது உங்களோட சாய்ஸ் தான். இப்போ பாருங்கள், நல்லா வந்து வெந்துருச்சு. வெந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இதை வந்து தனியாக வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து எடுத்து வச்சிடலாம். ஏன்னா அதே நெய்யில் வந்து பார்த்திங்கன்னா நாம் இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க சேமியா வந்து இதில் வந்து போட்டு வந்து அதை வறுக்க போகிறோம். ஸோ அதுக்காக தான் அதே கடாயில் முந்திரியெல்லாம் வறுத்துட்டு தனியாக ஒரு கிலோ ஒரு கிண்ணத்தில் வந்து எடுத்து வச்சிட்டோம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க சேமியாவை இதில் போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணும்போது சிம்மில் வச்சு பண்ணுங்கள், இல்லைன்னா என்ன ஆயிரும்னா அப்படியே வந்து கருகுன மாதிரி ஆயிடும். ஸோ அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக நல்லா அடுப்பை வந்து சிம்மில் வச்சு நல்லா வந்து ப்ரௌனாக லைட் ப்ரௌன் ஆற வரைக்கும் நல்லா வந்து நல்லா வந்து கிண்டிக்கோங்க. அப்போ தான் வந்து பாயாசம் வந்து நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம சேமியா நல்லா வறுபட்டுருச்சு. இதுதான் கரெக்டான பக்குவம். இதை நீங்கள் கடாயில் அப்படியே வச்சிங்கன்னா அது வந்து கருகிடும். தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து மாற்றிடுங்க. இப்போ நம்ம கொதிக்க வச்சுருக்க ஜவ்வரிசியோட இந்த சேமியா வந்து ஆட் பண்ணிடலாம். சேமியாவை ஆட் பண்ணி நல்லா வந்து கிண்டிடுங்க. கிண்டினதுக்கப்புறம் நல்லா வந்து சேமியா வந்து வேகணும். அது வேகிறதுக்கு எப்படியும் ஒரு சிம்லேயே வச்சு பண்ணுங்க. அப்போ தான் வந்து ஒட்டாது அடியில். அது வேகிறதுக்கு எப்படியும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். நல்லா இப்போ நல்லா வெந்துடுச்சு. வெந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் சுகர் வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். சுகர் வந்து உங்களோட டேஸ்ட்டுக்கு தக்கன நீங்கள் நல்லா உங்களுக்கு சுகர் போட்டு பிடிக்கணும், நீங்கள் சுகர் வந்து அதிகமாக ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இப்போ வந்து சுகர் வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சமாக வந்து ஏலக்காய் வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய் வந்து ஃப்ளேவருக்காக தான் ஆட் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க திராட்சை, முந்திரி அதையும் இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா காய்ச்சின பால் வந்து இதில் வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நம்ம பாயாசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கண்டென்ஸ் மில்க் கூட ஆட் பண்ணுவாங்க. உங்கள் விருப்பம் அது. உங்கள் வீட்டில் கண்டென்ஸ் மில்க் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கூட ஆட் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய பாயாசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னா மறக்காமல் என் கூட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு பார்க்க பிடிக்கும்னா நம்ம Suba lifestyle சேனலை subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பை பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.